வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த கடவுளை எப்பயுமே நான் வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ஒரு மொபைல் வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். யாருக்கு மொபைல்னால் நம்ம ஒய்ஃபுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், எதுக்காக மொபைல் வாங்க வந்திருக்கிறோன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மொபைல் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அது வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் நம்ம ஒய்ஃபும் வந்து வீடியோ எடுத்து இனிமேல் போடலான்ற ஒரு ஐடியாவில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இனிமேல் வந்து டிஎஸ்ஆர்பி தர்ஷன் சிவானி சேனலை வந்து நம்ம ஒய்ஃப் வந்து ரன் பண்ணுவாங்க. எம்கே ஆலினால் மணிவிஸ் வாணி வந்து நான் ரன் பண்ண போகிறேன். முடிஞ்சளவு நான் வந்து எங்கள் ஒய்ஃப் சேனலில் அதிகம் வரமாட்டேன், இருந்தாலும் இனிமேல் கம்மியாக தான் வருவேன் சொல்லிக்கிறேன். அதுவும் இல்லாமல் எதுக்காக வாங்குறேன்னா, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமம். ஒரு ஃபோன் பண்ணுறதுக்கு எதுக்குமே அவங்கள்ட்ட கையில் ஃபோன் இல்லாதனால ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த காலத்தில் ஃபோன் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிரமந்தான், அது உங்களுக்கு தெரியும். அதற்காகன்ட்டு இல்லை, மெயினாக உங்களுக்காகத்தான், உங்களுக்காக வீடியோ போடணும், மக்களுக்கு நல்ல நல்ல வீடியோ இனிமேல் போடணும் அப்படி சொல்லி தான் நம்ம ஒய்ஃப் வந்து வாங்குறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க சம்பாரித்து அவங்களா வாங்குறாங்க. நான் வந்து காசு எதுவும் தரல, அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்து சேர்த்து வச்ச காசில் வாங்குறாங்கன்னு சொல்லிக்கிறேன். இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன், சொல்லி சரி சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நாள் ஆசை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஏற்கனவே ஒரு மொபைல் வாங்கி அவங்க தான் வாங்கினாங்க, அந்த மொபைல் எனக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து இந்த மொபைல் வந்து அவங்க வந்து இன்னொரு மொபைல் அவங்களே சேர்த்தி வாங்குறாங்கன்னு சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அவங்க ஓப்பன் பண்ண மொபைலை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பூர்விகாவில் போய் பார்த்தோம், பூர்விகாவில் செட் ஆகலை ரேட்டு, அதனால தான் இங்கே வந்து வாங்குகிறோம். சுப்ரீம் மொபைலை தான் வாங்கணும் சொல்லிக்கிறேன். Okay friends, bye.
ஒண்ணும் பண்ணாத, சும்மா கையை இப்படி வச்சுக்கோ.
கையை
அம்மா கைப்பிடி. ம். இந்தாங்க. ஓகே. இரு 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 இரு.
கீழே விழுந்துரும், கீழே விழுந்துரும், கீழே விழுந்துரும், கீழே விழுந்துரும். ஒரே நிமிஷம்.
ஐ கீழே விழுந்துரும், இரு சாமி.
அதெல்லாம் எனக்கு பிடிக்க
டேய் கஷ்டப்பட்ட காசுடா டேய்.
ஏன் கஷ்டப்பட்டதுக்காக?
பா வேலைக்கு போய் எட்டு வரேன்.
ம் அது கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன் உனக்கு விளையாடுறதுக்கு கொடுத்துட்றேன்.
எனக்கு இந்த இந்த மாதிரி இருக்குல்ல. ம் அடுத்தா.
கேமராக்கு இது ஸ்க்ரீன் ஒட்டி தந்துடுறீங்களாண்ணா?
கேமரா ஸ்க்ரீன் நம்மகிட்ட இருக்கு.
இந்த பேக் பேனல் கேமராக்கு ஸ்க்ரீன் வருதா?
இது ஆமாம், ஒட்டிக்க நல்லதுங்க. அது வராது. ஏன்னா
இங்கே இருக்காதுண்ணா, மார்க்கெட்டில் தான் கிடைக்கும்.
கவர் கொடுத்துறீங்களாண்ணா?
கவர் உள்ளே வந்துடுங்க.
வந்துடுங்களா?
கவர் இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின மொபைலோட மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா Oppo A three X, four G B RAM, நூற்றி இருபத்தெட்டு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரேட்டு என்ன ரேட்டுக்கு வாங்கினோம்னா நம்ம வந்து பதினோராயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேட்டுக்கு தான் நம்ம வாங்கினோம். பார்த்தீங்கன்னா சுப்ரீம் மொபைலில் தான் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிக்கிறோம். பார்த்தீங்கன்னா இனிமேல் தரமான வீடியோ உங்களுக்கு வரும். இனிமேல் லேட் ஆகாது, வீடியோ வர்றதுக்கெலாம் லேட் ஆகாது சொல்லிக்கிறோம். இனிமேல் சூப்பர் சூப்பர் வீடியோ உங்களுக்கு வரும்னு சொல்லிவிட்டு இதே மாதிரி எங்களுக்கு எப்பயும் போல் ஆதரவு கொடுங்க, இன்னும் நிறையா கொடுங்க சொல்லிட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.